Hi hello everyone, welcome to Info Stream. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த ஒரு வீடியோ மூலமா இன்னும் நம்ம ஆரோக்கியமா வாழ்றதுக்கு நம்மள அறியாமே நம்ம ஒரு விஷயம் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படிங்கறத இது தெளிவுபடுத்தும் நான் நம்புறேன். ஆமாங்க, நாம கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்து கலாச்சாரப்படி நிறைய பெண்கள் அவங்களுடைய கால்ல மெட்டி போட்டு பார்த்திருக்கோம். எதனால போடுறாங்க? ஒருவேளை திருமணம் ஆயிருச்சு இந்த பெண்கள் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியறதுக்காக போடுறாங்களா? இல்ல அப்படின்னா இப்ப ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குப்பா, அதை போட்டு தன்னுடைய காலை நல்லா அழகுபடுத்திக்கலாங்கிறதுக்காக போடுறாங்களா? இல்ல அப்படின்னா உண்மையாவே இதுக்கு பின்னாடி வேற எதுவும் விஷயம் இருக்குதா அப்படிங்கறதா இந்த ஒரு வீடியோ மூலமா தெரிஞ்சுக்க போறோம். என்னது, ஏதோ ஒரு விஷயம் நம்ம போடுறோம், அதை சாப்பிடுறது இல்ல, போடுறதுனால நமக்கு எதுவும் நன்மைகள் நடக்குமா என்ன அப்படின்னு தோணுதா? ஆமாங்க, நம்மளுடைய சேனல்ல ஏற்கனவே நாம கொலுசுன்னு ஒண்ணு போடுறோம். அந்த கொலுசு போடுறதுனால என்ன என்ன ஆரோக்கிய நன்மைகள் நமக்கு கிடைக்குதுங்கிறத போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு, அதை பத்தி தெரிஞ்சுக்க விரும்புறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல அதோட லிங்கையும் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க பாருங்க. இப்ப வாங்க, நீங்க ஏற்கனவே தம்ப்நெயில்ல பார்த்த மாதிரி மெட்டி போடுறதுனால என்ன என்ன பலன் நமக்கு கிடைக்குது, என்னப்பா சொல்றீங்க, இவ்வளவு பெரிய பிரச்சனைய கால்ல ஒரு மெட்டி போட்டிருக்கிறதுனால தடுக்குதா அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோ மூலமா தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். பொதுவாவே பாத்தீங்கன்னா ஒருத்தங்க கையில மோதிரம் போட்டிருக்காங்க அப்படின்னா முன்னாடி கொஞ்சம் ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பொதுவாவே எல்லாருமே மோதிர விரல்ல மட்டும்தான் மோதிரம் போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப அப்படியெல்லாம் கிடையாது. சிலர்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கையில 3 விரல்ல ரெகுலராவே வந்து மோதிரம் போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க, அப்படித்தானே? ஆனா நீங்க நோட் பண்ணி பாத்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பொதுவாவே பாத்தீங்கன்னா இந்து கலாச்சாரப்படி திருமணமான பெண்கள் அவங்களுடைய வலது கால் இடது கால் ரெண்டு கால்லயுமே இரண்டாவது விரல் இருக்கு இல்லையா, அதுலதான் மெட்டி போடுவாங்க. இதுல ஒரு பெரிய விஷயமே இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நாம நிறைய வியாதிகளை கேள்விப்படுறோம். அதுல ஒண்ணு என்ன அப்படின்னா, நம்மளால இயற்கையிலே பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பெத்து தரதுக்குள்ள தன்மைகள் குறைஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் நாம ஒழுங்கா சத்துள்ள சாப்பாடு சாப்பிடாதனால, இல்ல அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களை சாப்பிடுறதுனால, அதுக்கும் மேல பாத்தீங்க அப்படின்னா வாழ்ற வாழ்க்கையே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால நம்மளால பாத்தீங்க அப்படின்னா இயற்கையாவே அந்த குழந்தை தரிக்கிறதுக்குள்ள அந்த தடைகள்லாம் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்படி மெட்டி போடுறதுனால பாத்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்ய முடியுங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னா நம்மளுடைய கால்கள்ல அந்த ரெண்டாவது விரல்ல நரம்பு இருக்கு இல்லையா, அந்த நரம்ப இந்த மெட்டி மெட்டி எப்படி இருக்கு, ஒரு வளையம் போலதானே இருக்கு. இந்த வளையம் தொட்டுட்டே இருக்கு இல்லையா, இந்த நரம்பு எங்க போகுதான், நம்மளுடைய இருதயத்துக்கு போகுது. ஆனா இருதயத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதை எதை கடந்துதான் போகுது அப்படின்னா கருப்பைய கடந்துதான் போகுதான். இந்த வளையம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய இரண்டாவது விரல்ல உள்ள நரம்பு தொட்டுட்டு இருக்கு பாத்தீங்களா, அதனால இது என்ன பண்ணுதா நம்மளுடைய கருப்பைய கட்டுப்படுத்தி கருப்பைக்கு ரத்த அழுத்தத்தை உற்பத்தி செய்யும் இல்லையா, அதை நல்லா சீர்படுத்தி நாம நல்லா ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுதாங்க. அதனால சில நேரங்கள்ல நம்ம வந்து இந்த மாதவிடாய் இர்ரெகுலரா இருக்குது, ஒரே மாதிரி வருதுல்ல, அந்த இடைவெளியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா சில நேரம் வந்து 50 நாட்களுக்கு கூட வரல, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை கேள்விப்படுறோம் இல்லையா, அதை தடுக்கிறதுக்குள்ள தன்மைங்க இந்த மாதிரி நம்ம மெட்டி போடுறதுனால குறையுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க.
அடுத்ததா உள்ளது என்ன அப்படின்னா, நாம நிறைய அணிகலன்கள், அதாவது நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போடுறோம். கம்மலா இருக்கட்டும், செயினா இருக்கட்டும், மோதிரமா இருக்கட்டும், வளையலா இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய போடுறோம். போடுறது தங்கம் மட்டும் தான் போடுறோம் அப்படி எல்லாம் கிடையாது. வைரத்துல போடுறோம், இன்னும் நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா சில்வர்ல போடுறோம். ஆனா மெட்டி அப்படின்னாலே பொதுவா நம்ம எதுல போடுவோம் அப்படின்னா வெள்ளியில, அதாவது சில்வர்ல ஆன மெட்டி மட்டும் தான் நம்ம போடுவோம், அப்படித்தானே? இதுலயும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்றாங்கங்க. என்ன அப்படின்னா, நாம சின்ன வயசுல ஸ்கூல்ல படிக்கும்போது கேள்விப்பட்டிருக்கிறோம், சில்வர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குட் கண்டக்டர், அதாவது வெள்ளி வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கடத்தியா செயல்படுதுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதனால இந்த வெள்ளி என்ன பண்ணுது அப்படின்னா, பூமியில உள்ள அந்த துருவ சக்தி இருக்கும் இல்லையா, அதுல இருந்து ஆற்றலை உறிஞ்சி எடுத்து நம்ம விரல்ல அந்த மெட்டி போட்டதுனால அந்த வெள்ளி உறிஞ்சி எடுத்து என்ன பண்ணுதா நம்மளுடைய உடலுக்கு அனுப்புதுங்க. இதனால பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முழு உடல் அமைப்பும் நல்ல புத்துணர்ச்சியா இருக்கிறதுக்கு உதவியா இருக்குது. நமக்கு தெரியாமையே இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு இல்லையா? இந்த காலகட்டத்துலங்க நமக்கு தெரியாமையே நிறைய விஷயங்கள் நடக்குது. இந்த நோய்க்கு காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாம நம்ம அலைஞ்சிட்டு இருக்கிறோம். என்ன ரீசன்னே தெரியலையேன்ட்டு மண்டையை போட்டு உடைச்சிக்கிட்டு இருக்கோம், அப்படித்தானே? ஆனா இது சாப்பிடுற விஷயம் கூட கிடையாது. ஏன்னா நிறைய இடங்கள்ல கேள்விப்படுறோம், அதை சாப்பிடுங்க அதுல சத்து அப்படி இருக்கு, இதை சாப்பிடுங்க, ஐயோ இதை சாப்பிடவே சாப்பிடாதீங்க, இதுல கெடுதல் இப்படி இருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா மெட்டிங்கிறது நம்ம கால்ல போட்ட ஒரு விஷயம்தான். நாம இது வரைக்கும் அதை ஒண்ணும் அவ்வளவு தூரத்துக்கு பெருசா கூட நோட் பண்ணி பார்த்தது இல்ல. ஆனா நமக்கு தேவையான ஆரோக்கிய நன்மை அது எவ்வளவு தூரத்துக்கு கொடுக்குது பாத்தீங்களா? இந்த ஒரு வீடியோ மூலமா யாராவது ஒருத்தங்க சும்மா தானே இருக்கு, அதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கலட்டி வச்சிருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் எடுத்து போடுங்க. நாம நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறதுக்குள்ள செயலை தடுக்கிறதுக்குள்ள தன்மை இதுலயும் இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இன்னும் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோல நம்ம மீட் பண்ணலாம். இந்த ஒரு காணொலியை முழுமையாக பார்த்ததற்கு மிக்க நன்றி. பாய்.